Hi friends, welcome back to our cybermechatro family. இந்த வீடியோ நம்ம C T F பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி C T F பார்த்தீங்கன்னா, நம்ம சிஸ்டருக்கு கொடுக்குற சிடிஎஃப்பும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PicoCTF சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது வந்து பார்க்க போகிறோம். எவ்ரி சண்டே சண்டே ஒரு வீடியோ போடலாம்ட்டு பார்த்துருக்கோம். சேலஞ்ச் அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறதை நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ப்ளே பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எவ்ரி சண்டே வந்து ஒரு வீடியோ பார்த்து நீங்கள் கூட சேர்ந்து விளாடுங்க. இதோ ஸ்டார்ட் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் வீடியோ. இதுக்கப்புறம் ஒன்று சேலஞ்ச் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
வீடியோவில் நம்ம PicoCTF பற்றினா தான் கேம் தான் விளாட போகிறோம். லைக் C T F starting லெவலில் பிகினர் லெவலில் இருக்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதோட சேலஞ்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடாவது இரநூறாவது சேலஞ்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாய் வளர்க்குற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பாஸ்வேர்டு வந்து இவரால் போ போட்டால் உள்ளே போக முடியலை, இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த சைட்டுக்குள்ளே போயிருக்கேன். ஓகேங்களா? அவ்வளோ சேலஞ்சை நான் க்ரீ ஓப்பன் பண்ணுறேன். இப்படி தான் இருக்குது. நானும் பாஸ்வேர்டெலாம் போட்டு பார்க்குறேன். அட்மின் அட்மின் போடுறேன், வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கியூஎல் இன்ஜெக்ஷனில் இருக்கிற ஸ்கிரிப்டை போடுறேன், அப்பையும் சப்மிட் கொடுக்குறேன், வரமாட்டேங்குது. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வந்து இன்டர் இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறேன். இன்ஸ்பெக்ட் பண்ணி நெட்ஒர்க்கில் போகிறேன். இப்போ ஒரு தடவை நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி முதல் இடத்துல கொடுத்து பார்த்தோன்னையும் என்ன நம்மளுக்கு தெரியும்னா, இங்கே சப்போஸ் ஏதாச்சும் சேஞ்சஸ் நடந்துச்சு செஞ்சிச்சுன்னா இந்த நெட்ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாக் மாதிரி வரும். இந்த ஃபில்டரை வச்சு கண்டுபிடிக்கலாம். இது வந்து சர்வர் சைடில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். இப்போ இது வந்து சர்வர் சைடில் ப்ராப்ளம் இல்லை, அதனால் நான் சோர்ஸுக்குள்ளே போகிறேன். சோர்ஸுக்குள்ளே போயிட்டு இண்டெக்ஸ்குள்ளே போகிறேன். இண்டெக்ஸ்குள்ளே போனேன்னா இந்த மாதிரி வருது. ஓகே, இந்த மாதிரியும் வரலாம். அப்படி இல்லாட்டி இன்ட்டு கொடுத்துட்றேன். வியூ பேஜ் சோர்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்ன்னு இருக்கும். இதில் வந்துட்டோம்னா இங்கே ப்ராப்பராக வந்து படித்து பார்க்கணும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் உள்ளே வரீங்கன்னா ஓகேங்களா, கரெக்டாக வாங்க. User name password okay, return இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஓஏ அப்படின்ற மாதிரி இருக்கும். டெக்ஸ்ட்டு வந்து என்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதை நீங்கள் கூகுளில் எடுத்து பேஸ்ட் பண்ணிங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி பேஸ் சிக்ஸ்டி ஃபோர் வந்து ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி இது வந்து என்கோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அந்த என்கோட் பண்ணியிருக்கிறத வந்து நான் என்ன பண்ணுறேன், அப்படியே படிச்சுட்டு இங்கே வரேன். இங்கே வந்து ரிட்டர்ன் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, அதே மாதிரி டபுள் கோட்ஸில் இங்கே ஒன்று இருக்குது. அப்போ இதுதான் யூசர் நேம், யூசர் நேம் இது வந்து பாஸ்வேர்டு. ஓகேங்களா? இதை எடுத்து அப்படியே நான் இங்கே பிடிஎஃப் சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பவர் செல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு எக்கோன்னு போட்டு அந்த இதுக்கு அப்படியே காப்பி பண்ணதை போட்டுட்டு பேஸ் சிக்ஸ்டி ஃபோர்னு டி டீகோட் பண்ண என்கோட் பண்ணியிருக்கோம், டீகோட் பண்ணிட்டு போட்டேன்னா இந்த மாதிரி எனக்கு வந்து பேஸ் சிக்ஸ்டி ஃபோரோட பாஸ்வேர்டு வந்து முதல் அட்மின்னு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிடச்சிச்சுல, இதை வந்து நான் அப்படியே எடுத்து போட்டேன். போட்டதுக்கப்புறம் பேஸ் சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்ற கடைசி டீகோட் பண்ணு அப்படின்னு போட்டதுனையும் எனக்கு வந்து அதோட சிடிஎஃபோட இது வந்து கிடச்சிச்சு. இது வரை தான். ஏன்னா முதல் நம்ம இது வரை தான் நம்ம காப்பி பண்ணியிருக்கோம். அட்மின் பேஸுன்னு இருக்கிறதுக்கா அட்மின் மட்டும் தான் காப்பி பண்ணிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த இங்கேருந்து மட்டும் காப்பி பண்ணணும். காப்பி பண்ணியாச்சு. காப்பி பண்ணி நம்மளோட சிடிஎஃப் சேலஞ்சில் பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சேலஞ்சை வந்து பண்ணிட்டோம். ஓகேங்களா? சேலஞ்ச் வந்து முடிச்சாச்சு. இதே மாதிரி தான் நம்ம இதுக்கப்புறம் வந்து விளாட போகிற பிக்கோ சிடிஎஃப் மாதிரி வரும். இப்போ வந்து நான் சிஸ்டர் கூட சிடிஎஃப் வந்து நான் ப்ளே பண்ணேன். அது எந்த மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிஸ் சிடிஎஃப்னு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து சேலஞ்சஸ் கொடுத்துருந்தாங்க சிஸ்டர்லேருந்து, லைக் வெப் செக்யூரிட்டி லாகின் பைபாஸ்ன்ட்டு கிளிக் பண்ணி அந்த சேலஞ்சை நான் எடுத்துக்கிட்டேன். இதுவும் அதே மாதிரி தான். உள்ளே நம்ம வந்து உள்ளே போகணும், யூசர் நேம் பாஸ்வேர்ட் கண்டுபிடிக்கணும். இது நார்மலாகவே நம்ம டிஃபால்ட்டாக வந்து இந்த மாதிரி எஸ்கியூஎல் இன்ஜெக்ஷன் பண்ணி பார்ப்போம். நான் பண்ணி பார்க்கும்போது இந்த கம்பெனி நேம் தான் போடுவோம். யூசர் நேம் வந்து இந்த மாதிரி போட்டு பார்ப்போம். ஒவ்வொன்றா போட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளாக் வந்து இந்த மாதிரி கிடச்சிச்சு. இந்த ஃப்ளாகை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அவங்களோட டிஎம் பண்ணணுமா இன்ஸ்டாகிராமில், அது பண்ணியாச்சு. ரெஸ்பான்ஸ் வரும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video.